ஆ, நான் அங்க போய் நின்று வீடியோ எடுக்கிறேன் சைடுல. வரியா இங்க நிக்கிறியா? தனியா பண்ண என்ன? ஏன் வரமாட்டான்? ஏன் வரமாட்டான்?
கையை தட்டி பாடு, கை வலி வராது.
ஸ்கூலுக்கு போயிடல, ப்ளஸ் டூ படிக்கிறேன்.
கையை தட்டி பாடு, கை வலி வராது. நடனமாடி பாரு, கால் வலி வராது. சொல்லுங்க, நடனமாடி பாரு, கால் வலி வராது. துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை, துதிப்போமா தேவனை, பாடுவோமா கர்த்தரை. அடிச்சு பாரு, ஹார்ட் அட்டாக் வராது. குதிச்சு பாரு, சோர்வு உனக்கு நிக்காது. அடிச்சு பாரு, ஹார்ட் அட்டாக் வராது. குதிச்சு பாரு, என்ன நிக்காது? என்ன இருக்காது?
சோர்வு.
சோர்வே இருக்காது. ஆனா நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை சொன்னாதான் கால் வலி வரும், ஞாயிற்றுக்கிழமை சொன்னா கை வலி வரும். அந்த ஞாயிற்றுக்கிழமை எட்டு எட்டு முப்பதுக்கு சர்வீஸ்ன்னு ஒண்ணு பாருங்க, நம்ம தலையெல்லாம் அப்படியே சுத்த ஆரம்பிச்சிடும். இந்த கை வலி கால் வலிலாம் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் அப்போதான் டிவியில் ஒரு நாடகம் போடுவாங்க, அப்படியே ஆசையா இருக்கும். ஒரு புதுசா ஒரு வெப்சைட் வந்திருக்கு, அதை பார்த்துட்டு போலாமே. ஒரு வாரம் போனோம்னா ஆண்டவர் நம்மள நான் தண்டிச்சிருவா போறாரு. அல்லேலூயா. உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நாங்க, உலகத்துக்கு அன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நம்ம இன்னைக்கு தேவனுக்கு முக்கியத்துவத்தை செலுத்த போறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? எல்லாம் இருக்கிற இடத்துல எழுந்து நின்று தேவனை நோக்கி நம்ம ஆராதிக்க போகிறோம்.
அப்படியே எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி வந்துடலாமா? சிறு பிள்ளைகள்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. சைட்ல நிக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க ப்ளீஸ். வயதானவர்களுக்கு இருக்கையை விட்டுட்டு தயவு செய்து வாலிபர்கள் முன்பாக வரும்படியாக உங்களை பட்சமாய் கேட்டு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஓகே, எழுந்து நின்று கண்களை மூடி பாரு, பக்கத்துல யார் இருக்கிறா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்க போறது. ஆண்டவருடைய முகத்தை பார்க்க போறோம். திரும்ப ஆமென் சொல்ல முடியும்?
அலேலுயா.
அன்னைக்கு மோசே தேவனுடைய முகத்தை முகமுகமாய் சந்தித்தது போல இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய முகத்தை சந்திக்க போகிறோம். இன்னைக்கு ஆண்டவரை நம்ம நேருக்கு நேரா பார்க்க போறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆண்டவரே, ஆண்டவரே சொல்லுங்க, ஆண்டவரே நான் உமக்கு தான்ப்பா, நான் உமக்கு தான் ஆண்டவரே, என் இருதயம் உமக்கு தான். சொல்லுங்க, கரங்களை உயர்த்தி, உமக்கு தான், உமக்கு தான் ஏசையா, என் உடல் உமக்கு தான், உமக்கு தான், உமக்கு தான் ஏசையா, என் உமக்குத்தான்.
ஏப்பா ஐயா வரலையா? ஐயா வரலையா? அப்பா
நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது, நம்ம ஆண்டவரை நோக்கி தேவனுடைய சமூகத்தை கேட்கும் போது எந்த காரியமானாலும் ஆண்டவர் தர உண்மையா இருக்கிறாருங்க.
ஃபோன் பண்ணி பாரு.
உமக்குத்தான், உமக்குத்தான் ஏசையா, என் இதயம் உமக்குத்தான், உமக்குத்தான், உமக்குத்தான் ஏசையா, என் இதயம் உமக்குத்தான். இத்தனை நாள் உலகத்து அன்புகளுக்கு இதயத்துல இடம் கொடுத்துருக்கோம். ஆனா இன்னைக்கு நம்ம தேவனுக்கு இடம் கொடுக்க போறோம். நம்ம இருதயத்துல கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுங்க, ஆண்டவர் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போறாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தையும் ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, மகளே, மகனே, நீ கலங்க கலங்காத, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? மனிதவங்க கூட இல்லைனாலும், நம்ம அதிகமா நேசிக்கிற அன்பு நம்ம கூட இல்லைனாலும், நம்மளை தேடி ஒண்ணு ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாருங்க. இன்னைக்கு ஒருத்தவங்க நம்மளை எதிர்பார்க்கிறாங்க, நம்மளை தேடி வராங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பொருளுக்காக, பணத்துக்காக மட்டும்தான். இந்த ஆண்டவர் நம்ம தாயின் கருவில் உருவாகும் முன்னே தேடி வந்தது காரணம் என்னன்னா, நம்ம மேல வச்ச ஒரு பெரிதான அன்புங்க. நம்ம மேல இருக்கிற பெரிதான அன்புனாலதாங்க நம்மளை தேடி வந்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நன்றி ஆண்டவரே. என்னை அழைத்தவரே, என்னை நினைத்தவரே, என்னில் அன்பு கூர்ந்து என்னை நடத்தினீரே.
கிளியரா வராது. ஏ பேட்ச் இல்லையா அவர்கிட்ட? எது உனக்கு இது போட்டுக்கிறியா?
நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா?
இல்ல போடணும். அரசு
நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? கைகளை உயர்த்தி, நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா?
போடு போடுப்பா.
நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? என்னை அழைத்தவரே, என்னை நினைத்தவரே, என்னில் அன்பு கூர்ந்து என்னை நடத்தினீரே. நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? என்னை அழைத்தவர் நீதானையா, என்னில் அன்பு கூர்ந்த தெய்வம் நீரையா.
சரியா இருந்தது. மாடு புடிச்சு கட்டிட்டு ஆடை போட்டு விட்டு குளிச்சுட்டு வரதுக்கு. ஆனா ஐயா வரேன்னாரு, திடீர்னு இது மாதிரி ஆகி போச்சு.
ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறது அநேகர் பார்க்க போறாங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறது, ஆண்டவருடைய கிருபை நம்ம கூட இருக்கிறது நிறைய பேர் பார்க்க போறாங்க.
அந்த அம்மா உடம்பு சரியில்லைன்னு வரலையோ, சாப்பாடு கீப்பாடு
அந்நிய கண்கள் இல்ல, யோபு சொன்னது போல உங்களுடைய சொந்த கண்கள் பார்க்க போகிறது. தேவன் உங்க வாழ்க்கையில் நடக்கிறதான அற்புதத்தை, தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய போற அதிசயத்தை உங்க சொந்த கண்கள் காண போகுது. என்னை அழைத்தவர் நீர்தானையா, என்னில் அன்பு கூர்ந்த தெய்வம் நீரையா.
நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? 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 எத்தனை பேர் சொல்ல முடியும்? அவர் இல்லாம வாழ முடியாது. என்னை அழைத்தவரே, என்னை நினைத்தவரே, என்னை அன்பு சொல்லுமா, என்னை நடத்தினீரே. நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? கைகளை உயர்த்தி, நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? நீங்க இல்லாம நான் வாழ முடியுமா? திரும்ப ஆமென் சொல்ல முடியும். இன்னைக்கு வறுமையோட நீங்க வந்திருந்தாலும் இங்க இருந்து புறப்படும் போது தேவன் ஒரு ஜீவனுள்ள வார்த்தையை, ஒரு ஜீவனுள்ள ஒரு அபிஷேகத்தோடு உங்களை நிரப்ப போறாரு. திரும்ப ஆமென் சொல்ல முடியும். தேவனுடைய அபிஷேகம் இறங்குதுங்க. இந்த வாழ்க்கையில நான் அதிகமா நினைச்ச அன்பு என்னை விட்டு போனது. நான் அந்த அன்புக்கும் மேலாக ஆண்டவர் என்னை நேசிச்சார். நம்ம நேசிக்கிற அன்பு நம்மளை விட்டு போனாலும் அந்த அன்பு ஆண்டவரால கொடுக்க முடியும். இந்த ஆண்டவர் நம்ம விட்டுட்டோம்னு வைங்களேன், ஆயிரம் பேர் வந்தாலும் ஆண்டவர் கொடுக்கறதான அந்த அன்புக்கு ஈடாகாதுங்க. அப்படியாப்பட்ட அன்பு நம்ம மேல வச்சிருக்கிற தேவனுங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்?
ஆமென்.
உற்சானையில் பெரியவரே, ஆராதனை ஆராதனை, செயல்களிலே வல்லவரே, ஆராதனை ஆராதனை, செயல்களிலே வல்லவரே, ஆராதனை ஆராதனை, ஓசன்னா, உன்னத தேவனே, ஓசன்னா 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 ஓசன்னா, கண்மணி போல் காப்பவரே. நன்றி சொல்லுமா? சொல்லுங்க. ஆராதனை கழுகு போல சுமப்பவரே, ஆராதனை ஆராதனை, கழுகு போல சுமப்பவரே, ஆராதனை ஆராதனை உன்னத தேவனே, ஓசனா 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 பெரியவரே, ஆராதனை ஆராதனை செயல்களிலே வல்லவரே, ஆராதனை ஆராதனை செயல்களிலே வல்லவரே, ஆராதனை ஆராதனை.
எட்டாவது தெரியாது. நம்ம சின்ன வயசுல இருக்கிற போல எல்லாம் அது ஆண்டோட கிருபை தான். நீ கூட பண்ணலாம். லவ் பண்ணி கரெக்டாக ஆண்டவர் தருவாரு.
கைகளை உயர்த்தி ஓசன்னா.
பண்ண விஷயமா.
கைகளை உயர்த்தி சொல்லுவோமா? உன்னத தேவனே, வாய்களை திறந்து ஓசனா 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 ஓசனா. மகளே மகனே, நீ கலங்காத, உனக்காக ஒரு திறந்த வாசல் நான் வச்சிருக்கிறேன். இந்த திறந்த வாசல்ல நீ பிரவேசிக்கப்படும் போது உனக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வராது மகளே. இத்தனை நாளா நீ அநேக பிரச்சனைகளை பார்த்துட்டு இருந்த, இனிமேல் உனக்கு ஒரு திறந்த வாசல் அதை நான் வச்சிருக்கிறேன். அந்த வாசலை யாராலையும் தடுக்க முடியாது, அந்த வாசலை யாராலையும் அடைக்க முடியாது. நான் உனக்காக திறந்த வாசலை ஒருவராலையும் அசைக்க முடியாது, ஒருவராலையும் பூட்ட முடியாது, ஒருவராலையும் பூட்ட முடியாது. நான் உனக்காக உருவாக்கின அந்த வாசல்ல உன்னை நான் பிரவேசிக்க வைக்க போகிறேன். உன்னை பிரவேசிக்க வைக்கும் போது அநேக கண்கள் அதை காண செய்யும். நம்முடைய எதிரிய ஆண்டவர் ஏன் தெரியுமா அழிக்கல? ஆண்டவர் சொல்றாரு, உன் எதிரி நான் அழிக்க மாட்டேன், உன் எதிரியை நான் துன்பப்படுத்த மாட்டேன். நீ கேட்கலாம், ஆண்டவரே எனக்கெல்லாம் பிரச்சனை வருது, எனக்கெல்லாம் துன்பம் வருது, எதிரிக்கு ஒரு பிரச்சனை வருதப்பா. ஆண்டவர் எதுக்கு தெரியுமா எதிரியை விட்டு வச்சிருக்கிறாரு? நீங்க வளர்ந்து வர்றதை அந்த எதிரி பார்க்கணும், நீ ஆசீர்வாதமா இருக்கிறத அவர் பார்க்கணும், நீ உயர்ந்து வர்றதை அவர் பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த எதிரியை ஒண்ணுமே பண்ணாம வச்சிருக்கிறாருங்க. அப்படியாப்பட்ட அன்புள்ள தேவனுங்க. பாருங்களேன், ஒரு கதையை சொல்றேன்.
ஆமா,
எங்க இருக்குன்னு தெரியலன்றாங்க.
ஒரு செடி இருந்துச்சு.
அவள் தான் எல்லாரும் ஏத்துக்கினா சாமுவேல் அண்ணா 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 இங்கே நின்னுக்கிறாரு.
அந்த செடி என்ன ஆசைனா, நான் வந்து வளர்ந்து ஒரு பெரிய மரமாய்
அவர்
கூப்பிடலான்னு பார்த்தா கடை பண்ணுங்கிறாரு.
பத்து பேருக்கு ஒரு கனியை தந்து அவங்க பசி ஆத்தணுன்றது தான் அந்த
இந்தா இது எந்த ஒண்ணுக்கு இதை புடி நைஸாக குத்துறேன்
கூடு.
மரத்தோட இது ஆசை.
பிரபா. இது போடணும் அப்படின்னு சொல்லி கொடு. இது போட்டே ஆகணும்.
அப்படி வந்து அந்த வெளில அந்த வேராய் ஒரு
எந்த இது பிரபாவில் குத்து, இது போட்டே ஆகணும் அப்படின்னு.
ஓ, இதை நீ போட்டு அது குண்ணா.
சின்ன ஒரு செடியா வெளில வரும்போது வெயில் அடிக்குது.
எ- எந்திரா இது?
அதானா இதுல
இது
அந்த செடி நினைச்சு, எனக்கான வெயில் கிடைச்சிச்சு,
உன் பேர் போட்டுக்குதா? இது எப்படி அவர்கிட்ட குத்தா எப்படி மாட்டோம்?
இதுல என் பேர் தாங்க இது.
எனக்கான வெப்பநிலை சொல்லும் போது வெயில் அதிகமா அடிச்சிச்சுங்க.
இதுலயே உன்
அந்த செடி ஒரு சொட்டு தண்ணி இல்லாம வாடி போச்சு. மீண்டுமாக ஃபர்ஸ்ட் தடவை தோத்து போச்சு. ஆனா சோர்ந்து போகாம மீண்டுமாக தன் இன்னொரு பலத்தோட இன்னொரு குட்டி செடியை உருவாக்குது. அப்போ மழை பெய்யுது. என்ன சீசன்னா மழை சீசன். இப்போ மழை பெய்யும் போது இந்த செடி சந்தோஷமா நினைக்குது, எனக்காக ஒரு தண்ணி கிடைச்சிருச்சு, நான் மேல வர்றதுக்கான எனக்கு ஒரு பலன் கிடைச்சிருச்சு, எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருன்னு சொல்லும் போது நிறைய மழை பெய்யுது. ஒரு புயலா வந்து அந்த செடி அப்படியே வேரோடு இழுத்துட்டு போச்சு. ரெண்டு தடவை தோத்து போனாலும் மூணாவது தடவை தேவனுடைய இரக்கத்தால அந்த செடிக்குன்னு ஒரு காலம் வந்ததுங்க. அதுக்கு தேவையான வெப்பநிலையும் அதுக்கு தேவையான தண்ணீரும் கொடுத்து அது வளர்ந்து பத்து பேருக்கு கனி தந்தது போல இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இரண்டு தடவை தோத்து போயிருந்தாலும் மூணாவதா ஒண்ணு ரெகபோத்தான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருக்கிறாருங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஏசேக்கு போனதால கவலையே இல்ல, சித்தனாவு போனதால கவலையே இல்ல, நான் இட கொண்டு பெருகணும் நீங்க நினைச்சதுனால ரெகபோத்த தந்தி இங்க கிருபையினால. நன்றி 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 தேவா, நன்றி நன்றி இயேசு ராஜா, நன்றி நன்றி இயேசு ராஜா, உன்னை மகிழ்கிறோம் நாதா. இயேசுக்கு போனதால கவலையே இல்லை, சித்தனாவு போனதால கவலையே இல்லை, நான் இதை கொண்டு பெருகணும் நீங்க நினைச்சதுனால ரெகபோத்த தந்தி எங்க கிருபையினால. நம்ம இதை கொண்டும் பெருகணுன்றதுக்காக தான் ஆண்டவர் நம்மளுக்கு ரெகபோத்துன்ற ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிற. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு ரெகபோத்து நான் ஆசீர்வாதத்தை கொடுக்க போறேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அந்த செடியை போல, அந்த செடிக்கு எப்படி ஒரு காலம் வந்துச்சோ அதே மாதிரி உங்களுக்கான ஒரு காலம் வருங்க. அந்த காலத்துல ஆண்டவர் உங்களை எடுத்து பயன்படுத்த போகிற. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? பல கண்கள் பார்த்து உங்களை ஆச்சரியப்படும்படியாக தேவன் வைக்க போறாருங்க.
ஆமென்.
எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்?
ஆமென்.
உங்க வாழ்க்கையில அணைந்து போயிருக்கிறதான விளக்கு ஆண்டவர் ஏத்த போறாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? என் வாழ்க்கையில இருட்டா இருக்கு ஆண்டவர், என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை, என் வாழ்க்கையில ஒரு பலன் இல்லை, என் வாழ்க்கையில பலன் இல்லைன்னு நினைக்கிற உங்களோட வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தரப்போறாரு.
ஆமென்.
எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அணைந்து போன என் விளக்கை ஏற்றி வைத்தீரே, குப்பையான என்னை நீர் உயர்த்தி வைத்தீரே, அணைந்து போன என் விளக்கை ஏற்றி வைத்தீரே, குப்பையான என்னை நீர் உயர்த்தி வைத்தீரே.
அணைந்து போன என் விளக்கை ஏற்றி வைத்தீரே, குப்பையான என்னை உயர்த்தி வைத்தீரே. அணைந்து போன என் விளக்கை ஏற்றி வைத்தீரே, குப்பையான என்னை உயர்த்தி வைத்தீரே. மகளே, மகனே, நீ கவலைப்படாத. உன்னை உருவாக்கின ஆண்டவன் நான். உன் வலது கையை பிடிச்சு இந்த மாதத்தை நான் உன்னை நடத்த போறேன். உன்னை வல்லமையா எடுத்து பயன்படுத்த போறேன். என்னுடைய கிருபை உன் கூட இருக்கிறது அநேக கண்கள் பார்க்க போகிறது. திரும்ப ஆமென் சொல்ல முடியும். கரங்களை தட்டி ஆண்டவரை நோக்கி, ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புதிய அபிஷேகத்தை தர போறாரு. அபிஷேகத்தினால நிரப்ப போறாரு. ஒரு புதிய வல்லமையினால நிரப்ப போறாரு. நீங்க வளர்ந்து வர்றது அந்த பிசாசனை பார்த்து, இந்த பிசாசான வாழியே உங்களுக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தர போறாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? யோபு முன்னு முன்னிருந்ததை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றாரா? ஏன்னா எத்தனை பாடுகள் வந்தாலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் ஆண்டவரிடத்துல உண்மையா இருந்தாரு. ஆண்டவரை நம்பிக்கொண்டிருந்தாருங்க. இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில பிரச்சனை வந்தாலும் ஆண்டவரை நோக்கி நம்பிக்கையோடு, ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி அமர்ந்திரு, பொறுமையுடன் காத்திருக்கும் போது ஆண்டவர் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தரப்போறாரு. நீ நம்புவது அவராலே வருந்தி வந்திடுமே. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கறது ஆண்டவர் தரப்போறாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. வளர்ந்து வந்த உடனே பிசாசான பார்த்து கேட்பான், இன்னும் நீ அழியலையா கேட்பானா? கேட்க மாட்டானா? அதுக்கு நீங்க என்ன சொல்வீங்க? நீங்க பதிலே காணும். இன்னும் நான் அழியல சொல்லுங்க.